இன்னைக்கு இந்தியாவில் 2 தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்குது. ஒன்று ஈரோட்டுக்கு கிழக்கு பக்கமாக இருந்து வந்திருக்குது, இன்னொன்று இந்தியாவின் வடக்கு பக்கத்திலிருந்து வந்திருக்குது. ஐ மீன் டெல்லி பக்கமாக இருந்து வந்திருக்குது. நாம் வழக்கம் போல வாஸ்துப்படி வடக்கு இருந்தே வருவோம். ஆக்சுவலாக இந்த வடக்குங்கிறது வாஸ்துப்படி மட்டும் இல்லை, வரலாற்றின்படியும் ஒரு கொண்டாட்டத்துக்கு உண்டான விஷயமாவே தான் பார்க்கப்பட்டிருக்குது. அந்த காலத்தில் நம்ம ஊரில் இருந்த எதுக்குமே ஆகாத, எந்த வேலையும் செய்ய துப்பில்லாத, இனிமே உயிர் வாழ்கிற ஐடியாவே இல்லாத, செத்து போயிடலாம்னு முடிவெடுத்துட்ட வெட்டி முண்டங்கள், வீணா போன தண்டங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நேராக சம்மணங்கால போட்டு வடக்க பார்த்து உக்காந்துருவாங்க. அப்படியே வார கணக்கில் வடக்க பார்த்து உக்காந்து சோறு தண்ணி எதுவுமே இல்லாமல் கொஞ்ச நாளில் செத்து போயிடுவாங்க. இதுக்கு வடக்கிருத்தல்னு பேர். இந்த வடக்கிருத்தல்ங்கிற இந்த விஷயம் வரலாற்று ரீதியாக எல்லா இலக்கியங்கள்லையும், வடமொழி இலக்கியங்கள்லேருந்து தமிழ் மொழி இலக்கியங்கள் வரைக்கும் அத்தனை இலக்கியங்கள்லையும் சிலாகிக்கப்பட்டிருக்குது. ஸோ வரலாற்றின்படியும் வாஸ்துபடியும் நாமளும் வடக்கிருந்தே வருவோங்கிறேன். Right, coming to the point. இன்னைக்கு டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பார்ட்டி மண்ணை கவி இருக்குது, பிஜேபி மீண்டும் அரியணையில் ஏறுகிறது. இந்த ரிசல்ட்டுங்கிறது ஒரு மாதிரி எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா காங்கிரஸோட கூடிய கெஜ்ரிவால் ஹரியானாவில் கெடுத்தாரு, அப்புறம் கெஜ்ரிவாலை மட்டும் டெல்லியில் காங்கிரஸ்காரன் வாழ விட்டுருவானா என்ன? வாய்ப்பு இல்லை தானா? ஸோ சோழியை முடிச்சிட்டான். பாரதிய ஜனதா 26 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் டெல்லி அரியணையில் அமரப்போகிறது, அவ்வளவுதான். இதில் இந்த கெஜ்ரிவாலோட தோல்வியை பற்றி நாமெல்லாம் பேசுறதுக்கோ இல்லை அதுக்காக கொஞ்சமே கொஞ்சம் வருத்தப்பட்டு கொஞ்சமே கொஞ்சம் கண்ணை கசக்கிறதுக்கோ எல்லாம் அதில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கெஜ்ரிவால் பிஜேபியோட ஜெராக்ஸு, அவங்க காவி வேட்டியை கட்டிக்கிட்டு என்ன பேசுவாங்களோ அதை இவர் வெள்ளை தொப்பியை போட்டுக்கிட்டு வேற மாதிரி பேசுவார், அவ்வளவுதான். பெரிய சங்கிக்கிட்ட சின்ன சங்கி தோத்து போயிருக்குது. இதுல பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு வகையில கெஜ்ரிவாலோட தோல்விங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒண்ணுதான். ஏன்னா பிஜேபிங்கிறது நேரடியான சங்கி கும்பல், அதை ஒரு மாதிரி சமாளிக்கிறது ஈஸியாக. இந்த மாதிரி மறைமுகமான சங்கிகளோட மல்லு கட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அந்த வகையில் பிஜேபி ஜெயிச்சது ஒரு வகையில் பரவாயில்ல தான். உண்மையில் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்தியாவில் இருந்த பல ஜனநாயக சக்திகள், பல ஜனநாயக அமைப்புகள் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஆதரிச்சாங்க தான், அது உண்மைதான். ஏன்னா அந்த சமயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு குறைஞ்சபட்ச நேர்மையோடு இருந்தார். பிஜேபிக்கே மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த ஆதரவையும் நான் தெரிவிக்க மாட்டேன், அதுக்கு மாறா இந்தியா கூட்டணியில் நேரடியாக நான் பங்கு பெறேன் அப்படின்னு ஓப்பனாக சொன்னார். பிஜேபியை ஒன்றுக்கு பல தடவை பல விஷயங்களில் நறுக்கு சுருக்குன்னு விமர்சனம் எல்லாம் பண்ணார். ஸோ அவருடைய அந்த குறைஞ்சபட்ச நேர்மையை பாராட்டி அந்த சமயத்தில் பல பேர் அவரை ஆதரிச்சாங்க. இங்கே நம்ம ஊரில் நொன்னம் சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அதே மோடியும் வரக்கூடாது, ராகுலும் வரக்கூடாது, யாருமே வரக்கூடாது, நாங்கள் அப்படி ஒரு அரசியல் நிலைப்பாட்டை தான் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக பிஜேபிக்கு ஆதரவு உருட்டாம அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக இந்தியா கூட்டணியில் இணைஞ்சாரு. அதுக்காக தான் பல பேர் ஆதரிச்சாங்க. அந்த எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு, அந்த கூட்டணியும் கிட்டத்தட்ட சோழி முடிஞ்ச நிலைமையில தான் இருக்குது. பல இடங்கள்ல காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் லடாய் தான் போயிட்டு இருக்குது. அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலோட தோல்வியை பார்த்து அச்சச்சோ இப்படி ஆகி போச்சேன்னு பரிதாபப்படுறதுக்கோ உச்சி கொட்டுறதுக்கோ எல்லாம் ஒண்ணுமே இல்லை. உண்மையில டெல்லி எலெக்ஷன் ரிசல்ட்டில் நாம பரிதாபப்பட வேண்டிய, இன்னும் சரியா சொல்ல போனால் நாம கொஞ்சம் பயப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னா காங்கிரஸோட தோல்வி. டெல்லியில தொடர்ச்சியா 3வது முறையா முட்டை எம்எல்ஏ சீட்டுகளை வாங்கியிருக்குது காங்கிரஸ். அதுதான் உண்மையான டேஞ்சரு. ஆக்சுவலா இந்த காங்கிரஸை, இன்னைக்கு இருக்கிற இந்த காங்கிரஸை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே எனக்கு தெரியல. பிஜேபியோட உண்மையான பி டீமுங்கிறதே இந்த காங்கிரஸ் தானா? காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் பிஜேபியை எந்த கொம்பனாலையும் அசைச்சிக்கவே முடியாதுங்கிற மாதிரி எல்லாம் எனக்கு தோணுது. ஏன்னா தொடர்ச்சியா 3 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அவங்க தோக்குறாங்க. அதை பத்தி என்ன அனுபவ தொகுப்பு எடுத்தாங்க, அதுக்கு கவுண்டரா அவங்க என்ன வேலை பார்த்தாங்க, என்ன மாதிரியான அக்ரஸிவான ஆக்ரோஷமான அரசியல் அதுக்கப்புறம் முன்னெடுத்தாங்கன்னெலாம் யாருக்குமே தெரியாது. அதிகபட்சமா கடந்த 10 வருஷத்துல காங்கிரஸ் பண்ண பெரிய விஷயம் என்னன்னா, ராகுல 2 தடவை இந்தியாவின் குறுக்கும் நெருக்குமா நடக்க விட்டது. அதுல ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆச்சு. அதை வச்சு 100 எம்பிக்களை அவங்க தனியாகவே ஜெயிச்சாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா வந்து உக்காந்துட்டாங்க. அவ்வளவுதான். அந்த மொமெண்டமே இப்ப இல்லை. இப்ப மறுபடியும் பழைய குருடி கதவை தொடங்கிற மாதிரி காங்கிரஸ் பழைய நிலைமைக்கு போயிருச்சு. ஸ்டேட்டுகள் எல்லாம் ஜெயிக்கிறதுங்கிறத பத்தி காங்கிரஸால யோசிக்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு இப்ப திரும்பவும் வந்துருச்சு. இதெல்லாம் என்ன கூத்துன்னு தான் எனக்கு புரியல. ஆக்சுவலா காங்கிரஸ் அதுவா இப்படி பண்ணுதா, இல்ல அவங்களுடைய சத்தே அவ்வளவுதானா, அவங்க வக்கே அவ்வளவுதானா என்னன்னு தான் எனக்கு புரியல. எனக்கு நல்லாவே சந்தேகம் வருது. உண்மையிலேயே பிஜேபிக்கு பி டீம் வேலை பார்க்கறது காங்கிரஸ் தான், ராகுல் காந்தி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணுது. இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தேசிய காங்கிரஸ் தோக்குறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா நேஷனல் காங்கிரஸ்னு தனியா ஏதாவது கட்சி இருக்குதா என்ன? மாநில காங்கிரஸ் கட்சிகள்லாம் சேர்ந்தது தானே தேசிய காங்கிரஸ் கட்சி. தேசிய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் தலைவர்கள்னு சில பேர் இருக்கலாம். மற்றபடி மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்தது தான் மத்திய காங்கிரஸ். மாநிலங்கள்ல கண்டினியூவா 15 வருஷம் 20 வருஷமெல்லாம் ஆட்சி அமைக்க முடியலன்னா காங்கிரஸால அப்புறம் அந்த கட்சியை நம்பி எப்படி இருப்பான்? அந்த கட்சி எப்படி இனிமேல் வட மாநிலங்கள் பல இடங்கள்ல அது டேக் ஆஃப் ஆகும், அந்த கட்சி இனிமேல் எப்படி உருப்படி ஆகும் எனக்கு புரியல. 3 தடவையெல்லாம் ஒரு கட்சியால் ஆட்சி அமைக்க முடியலன்னா யார் அந்த கட்சியை நம்பி உக்காந்துருப்பா? எந்த நிர்வாகி அந்த கட்சிக்காக விசுவாசமா வேலை பார்ப்பான்? வேற எங்காவது வாய்ப்பு கிடைக்குதான்னு தான் பார்ப்பான். எதுவுமே கிடைக்கலன்னா மட்டும்தான் அவன் அந்த கட்சியை கட்டிக்கிட்டு அழுவான், காங்கிரஸுக்குள்ளேயே இருப்பான். இப்போ ஒரு சாதாரண காங்கிரஸ் தொண்டன்கிறவன் அவன் 20 வருஷம் 25 வருஷம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரலினாலும் அவன் அப்படியே இருப்பான், அந்த கட்சிக்கு ஓட்டு போறதுக்கு தயாரா இருப்பான். ஆனா நிர்வாகிகள் யார் இருப்பா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், ஜார்க்கண்ட் இங்க இருக்கிற காங்கிரஸ் கட்சியெல்லாம் இனிமேல் டேக் ஆஃப் ஆகுமா? எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா எட்டுன வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான அறிகுறியே தெரியலையே. அப்புறம் எவன் காங்கிரஸ் கட்சியை நம்பிக்கிட்டு அதில் உக்காந்துருப்பான், அதுக்கு விசுவாசமா வேலை பார்ப்பான்? ஆக்சுவலா காங்கிரஸால இனி இந்தியாவுக்கு எந்த பயனும் இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு நாடு வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்திய ஜனநாயகம்ங்கிறது தன்னைத்தானே தகவமைச்சுக்கிட்டா தான் உண்டு, இந்திய மக்கள் தங்களை தாங்களே காப்பாற்றிக்கிட்டா தான் உண்டு. காங்கிரஸ் ஆலையெல்லாம் இந்திய ஜனநாயகத்துக்கோ இந்திய மக்களுக்கோ இனி எந்த நன்மையும் நடக்க போறதில்லைங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு இந்தியா வந்துட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ கடந்த 10 வருஷத்துல, அதாவது 2014 பிஜேபி ஆட்சிக்கு வந்தது இல்லையா, அதுக்கப்புறமா இந்தியாவில் பெரிய அளவுக்கு மத கலவரங்களோ இல்லை முஸ்லீம்கள் மேலே பெரிய அளவுக்கு மத வன்முறைகளையோ காவி கும்பல் கட்டவிழ்த்தே விடாமல் இருக்குதுல்ல. அங்கொன்னும் இங்கொன்னும் இங்கொன்னுமா டோக்கனாக நடக்கிற விஷயங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வன்முறைகள்ங்கிறது பெரும்பாலும் இந்தியாவில் நடக்கவே இல்லை. இது ஏன்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸை கண்டு பயமா, இல்லை நம்மள மாதிரியான மதச்சார்பின்மை பேசுறவங்க மேல காவி கும்பலுக்கு பயமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அம்பானி அதானி மாதிரியான பெரும் முதலாளிகளின் நலனுக்காக பிஜேபி கொஞ்சம் அமைதியா இருக்குது, தன்னுடைய கொடூரமான முகத்தை காட்டாம இருக்குது, அவ்வளவுதான். அம்பானி அதானிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாடு ரொம்ப அமைதியா இருக்கணும், எல்லா இடத்துலையும் பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான அந்த சூழ்நிலைங்கிறது ரொம்ப சாதகமா இருக்கணும், வன்முறையெல்லாம் எதுவும் இல்லாம இருக்கணும். அதுக்காக தான், அவர்களின் நலனுக்காக தான் இவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அதனால தான் நமக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச நிம்மதியான வாழ்க்கை கிடைக்குது. அதாவது அம்பானிகளின் அதானிகளின் வியாபார நலனுக்காக அவங்க பண்ற சில விஷயங்கள் தான் நாம இப்படி கொஞ்சம் நஞ்ச நிம்மதியாவது வாழ்றதுக்கு வழிவகுக்குது. பேரலல் எஃபெக்ட் தான் அவங்களுக்கு பண்ற ஒரு விஷயத்தோட பேரலல் எஃபெக்ட் தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த கொஞ்சம் நஞ்ச நிம்மதியான வாழ்க்கையா, அவ்வளவுதான். இல்லைன்னா இந்நேரத்துக்கு எத்தனை மசூதி கடியில் கோயிலை தேடி இருப்பாங்கலாம் யாருக்குமே தெரியாது. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே கர்நாடகாவில் பிஜேபி ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஹிஜாப் பிரச்சனையை பெரிய அளவுக்கு கிளப்புனாங்கல்ல, அதை அப்படியே ஊற்றி மூட வச்சது யாரு? அங்கிருந்த போலீஸா இல்லை அன்றைய கர்நாடக எதிர்கட்சியான காங்கிரஸான்னு பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் யாருமே கிடையாது, முதலாளிகள் தான். அங்கிருந்த IT company உட்பட இன்ன பிற முதலாளிகள்லாம் சேர்ந்து காவி கும்பலை வான் பண்ணாங்க. ஓ, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உள்ளூர்லேயே எவனும் தொழில் பண்ண முடியாத ஒரு நிலைமை வந்துடும். வெளிநாட்டுக்காரங்க வந்து தொழில் பண்றானா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். உள்ளூர்காரனே எங்க ஒரு தொழிலும் பண்ண முடியாது, எவனும் காசு எடுக்க மாட்டான், எவனுக்கு வியாபாரம் நடக்காது, யாருமே நல்லா வாழ முடியாது. இப்படி சல்லித்தனமெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரியாதீங்கன்னு அவங்களுடைய நெருக்கடிக்கு பயந்து தான் அந்த பிரச்சனையை அப்போதைக்கு ஊற்றி மூடினாங்க. இப்பயும் கோயில் மசூதி இந்த ரிலீஜியஸ் டென்ஷன்லாம் அங்கங்கே கிளப்பி விடப்பட்டாலும் அதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக அழுத்தி மூடப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, பெரும் முதலாளிகளின் வியாபாரத்துக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாது. அவங்க ஆயிரம் ஆயிரம் லட்ச லட்சம் கோடி சம்பாரிச்சு உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் ஆகிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த வகையிலையும் தடையா இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் காவி கும்பல் கொஞ்சம் அடக்கி வாசிக்குது. இதையெல்லாம் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, காங்கிரஸை நம்பி பலன் இல்லை, இந்த நாடு அதுவே தன்னை காப்பாற்றிக்கிட்டா மட்டும்தான் உண்டு. காங்கிரஸ் தான் உண்மையான பிஜேபியோட பி டீம்ங்கிற முடிவுக்கு நான் ஆல்மோஸ்ட் வந்துட்டேன். ஏன்டா என்னடா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன்? இந்த கிணத்தை காணாமங்கிற ஒரு இத்து போன பீத்த பஞ்சாயத்துக்காக ஏட்டையா வேலையே ரிசைன் பண்ணிட்டு சொந்த ஊருக்கே போறோம்னு கொடூரமா ஒரு முடிவெடுத்துட்டியே, இதெல்லாம் நல்லா வாடா இருக்குதுங்கிறீங்களா? அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? காங்கிரஸாலேயும் எதுவும் செய்ய முடியல, காங்கிரஸ் இல்லாமையும் இங்க யாரும் எதுவும் செஞ்சிடவும் முடியாத, அப்புறம் என்னதான் பண்றது? ஏட்டையா அவர் சொந்த ஊருக்கே போயிட்டாருன்னு இன்ஸ்பெக்டர் ஐயா கிட்ட சொல்லிருங்க, வேற என்னத்தை பண்றது? ரைட், இப்போ ஈரோட்டுக்கு கிழக்க போவோம். நமக்கு மந்திரி பதவி 80% உறுதியாயிருச்சுங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் டெபாசிட் கிடைக்க போகுதுங்கிறத ஒரு மாதிரி 80% உறுதியாயிருச்சு. தம்பிகள்லாம் ஆர்கசத்தின் உச்சத்தில் இருக்கிறானுங்க. எவன்டா சொன்னது, எவன்டா சொன்னது எங்க அண்ணனுக்கு இந்த எலெக்ஷன்ல டெபாசிட் கிடைக்காதுன்னு? பாடுறா, வாங்கி வெற்றி பெற்றாரு, கெத்து காட்டிட்டாரு. 200 ரூபா ஊப்பிகளா மருந்தை குடிச்சிட்டு சாயங்கடா அப்படின்லாம் டைட்டில வச்சு வீடியோவை போட்டு ஆர்கசத்தின் உச்சத்திலேயே இருக்கிறானுங்க. அவனுங்களோட ஆர்கசத்துல இந்த தடவை நான் எதையும் விட்டு ஆட்ட போறதில்ல. ஏன்னா சின்ன பசங்க தானே, பாவம் சந்தோஷமா இருந்துட்டு போறானுங்க. யாரையும் அள வச்சு பார்க்கணுங்கிற எந்த அவசியமும் நமக்கு கிடையாது. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரம்ங்கிறது தான் என்னோட நிலைப்பாடம். அதனால அப்பாவி ஆம குஞ்சுகள் அனுபவிச்சுட்டு போறானுங்கன்றேன். அது இல்லாம அவங்க நொன்ன வாங்குற முதலும் கடைசியுமான டெபாசிட்டுங்கிறத இதுதான் கிடைச்சா. எனக்கு கட்டம் கடைசியா கிடைச்ச தகவலின்படி 12 சுற்றுக்களின் முடிவில் 15,000 பிளஸ் ஓட்டுகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்குதுங்கிற மாதிரி செய்தி வந்திருக்குது. மொத்த போல் 1.5 லட்சம் ஓட்டுங்கிறதுனால அதுல 6ல் ஒரு பங்கு 25,000 பிளஸ் ஓட்டுகளை வாங்கினாலே டெபாசிட் கிடைச்சிரும். ஸோ நொன்னனுக்கு அப்படியே டெபாசிட் கிடைச்சாலும் நொன்னை வாங்க போற கடைசியும் முதலுமான டெபாசிட்டுங்கிறது இதுதான். இதை தாண்டி இந்த மாதிரியான ஒரு அற்புதம் நடக்க போறதே இல்லை. அதனால அப்பாவிகள் அனுபவிச்சுட்டு போறானுங்க, சந்தோஷமா இருந்துட்டு போறானுங்க. இதுல என்னோட சுயநலமும் ஒண்ணு இருக்குது. அதாவது இந்த எலெக்ஷன்லயும் நொன்ன டெபாசிட் வாங்காம தோத்தாருன்னா ஒரு மாதிரி கூமுட்ட தம்பிகளே மனசு விட்டுருவானுங்க. அறிவு கொஞ்சமாவது இருக்கிற தம்பிகள்லாம் ஒரு மாதிரி யோசிச்சு பார்த்து திருந்திடுவானுங்க. என்னடா இது, எதிர்த்தாப்புல எந்த கடையும் இல்லை, ஆனாலும் அண்ணன் கடைக்கு டீ குடிக்க யாருமே வரமாட்டாங்கிறாங்க, என்ன கதை இது, இது தேரவே தேராதோ, அண்ணன் ஆயுசுக்கும் யாருமே இல்லாத கடையில தான் கடைசி வரைக்கும் டீ ஆத்திக்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு யோசிச்சு ஒரு மாதிரி தம்பிகள் தெளிவடைஞ்சிட்டானுங்கன்னா நமக்கு என்டர்டைன்மெண்ட் போச்சு, ஜாலி போச்சு, சந்தோஷம் போச்சு, கும்மாளம் போச்சு, கொண்டாட்டம் போச்சு, எல்லாமே போச்சு. அதனால இந்த ஒரு தடவை அந்த கட்டங்கடைசியான டெபாசிட்டை நொன்ன வாங்கிட்டு தான் போறாரேங்கிறேன். இதுல அந்த அம்மா சீதாலட்சுமியை பார்க்கறதுக்கு தான் ஒரு மாதிரி பரிதாபமா இருக்குது. ஏன்னா இன்றே இப்படம் கடைசிங்கிற மாதிரி நாளைக்கு அந்த அம்மாவை யாரும் சீண்ட போறதில்ல, யாரும் கண்டுக்க போறதில்ல, இன்க்ளூடிங் நொண்ணன். அதனால அந்த அம்மா வளைச்சு வளைச்சு இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற அத்தனை நியூஸ் சேனல்களுக்கும் ஆன்லைன் இன்டர்வியூவா கொடுத்து தள்ளிட்டு இருக்குது. அநியாயம், அக்கிரமம், ஆளுங்கட்சி அதை பண்ணுது இதை பண்ணுது, உள்ள போக விட மாட்டேங்கிறாங்க, உள்ள போனா வெளியே வர விட மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் நாடா சுடுகாடான்னு அந்த அம்மா குமுறு குமுறுன்னு குமுறிக்கிட்டு இருக்குது. குமுறிட்டு போகுது. ஏன்னா எப்படி இருந்தாலும் குறைச்சி குறைச்சி செலவு பண்ணியிருந்தாலும் அந்த அம்மா கை காசு ஒரு 50,000 ஒரு லட்சத்தை செலவு பண்ணியிருக்கும் தானே. அப்புறம் அதை பண்ணிட்டு இது கூட இல்லைன்னா எப்படி இருந்துட்டு போகட்டும். அப்புறம் 1000 படை கண்ட அபூர்வ சிகாமணிங்கிற மாதிரி 1000 வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திய அபூர்வ சிகாமணி தான் இந்த சீமான்னு நொன்னனுக்கு ஏதாவது சிறப்பு பட்டங்கள்லாம் கொடுத்தா கூட ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். இந்த பிகை நூட்ஸு, புதிய தலைமுறை மாதிரியான சேனல்களில் சீமான் அறிமுகப்படுத்தும் 1001வது வேட்பாளர், அகில உலகத்திலேயே யாரும் செய்யாத சாதனையை செய்த சீமான் அவரின் வேட்பாளர், அவருடன் நேர்காணல் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சிறப்பு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணால் கூட பார்க்கறதுக்கு சிறப்பாக தான் இருக்கான். ஏன்னா இத்தனை புது வேட்பாளர்களை அறிமுகப்படுத்திய இந்த மாதிரி ஒரு கரகாட்ட கும்பலை நான் துபாயில் கூட பார்த்ததில்லைங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.